எல்லாருக்கும் வணக்கங்க. போன வாரம் ரிலீஸ் பண்ணோம்ல சூப்பர் மார்க்கெட் வீடியோ ஒன்று, ஆசை ஆசையாக இருக்கிறதே பார்ட் ஒன் பார்ட் டூங்க. ரெண்டு வீடியோ ரெண்டு வீடியோவையுமே இதயம் முத்து சார் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு மேலே இதயம் போயிட்டுருக்கு. எண்ணூறு கோடிக்கு மேலே டேர்ன் ஓவர் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த மனுஷனுக்கு எப்படி தான் நேரம் இருந்துச்சுன்னு தெரியல. அப்படியே நம்ம வீடியோவை அக்கு வேற ஆணி வேற பிச்சு அப்படியே பாயிண்ட் பாயிண்டாக பேசியிருக்காரு. அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கேட்டு பாருங்களேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வலிவலம் கிராமத்தில்
ஆஹா ஓஹோ ஆஹா ஆஹா ஓ.
தம்பி ரவி, ரவி சார் என்று சொல்லுவோமா, ப்ரொஃபஸர், நாற்பதுக்கு மேல் சூப்பர் மார்க்கெட் அந்த வட்டாரத்திலே வருவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றார். இவரை ஏன் நாம் ஃபாதர் ஆஃப் சூப்பர் மார்க்கெட் என்று சொல்லக்கூடாது? சொல்லலாமே. நல்ல ப்ரொஃபஸருக்கு அடையாளமாக நல்ல வகுப்பெடுக்கிறார். அழகாக சொல்றார், ஆர்வம் தான் முக்கியம், பேஷன் இருக்க வேண்டும் என்பார்கள் ஆங்கிலத்தில். பேஷன் இருந்தால் வெற்றி நிச்சயம். அதோடு ஆர்வம் இருந்தால் தன்னம்பிக்கையும் சேர்ந்து வரும் என்ற ஒரு அழகான செய்தி தருகின்றார். அடுத்து அவங்க குடும்பத்தை பற்றி பேசும்போது அந்த குடும்பத்து மருமகள் எல்லாருமே சுற்று கிராமங்களை சேர்ந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். இன்னொரு முக்கியமான செய்தி என்ன சொல்றாங்கன்னா, இறைவனோட அருள். எங்க அப்பா சொல்லுவாங்க, காட்ஸ் கிரேஸ் வந்து ரொம்ப முக்கியம் நம்ம எடுத்துக்கொண்ட காரியத்தில் ஜெயிக்கிறதுக்கு. ரவி சார் என்ன சொல்றாருன்னா, உறவுகள் அனைத்துமே இறைவன் கொடுத்த வரம் என்று பிரமாதமா சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமானது அடுத்து வர்றது அது என்ன அப்படின்னா, ப்ராஃபிட்டுக்கு தான் நம்ம பாஸ், லாபம் தான் நமது பணம். பிஸ்னஸில் இருக்கிற ஒர்க்கிங் கேபிட்டல், பிஸ்னஸில் இருக்கக்கூடிய அந்த சேல் ப்ரொசீட்ஸ், விற்று வரவு, அதிலே கை வைக்காதே, அது பிஸ்னஸ் மணி என்று அருமையாக ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதில் ஒரு பாயிண்ட் அது நல்ல பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஆர்டர் கேட்டு வரலாம், சாம்பிள் காட்டுறதுக்கு வரலாம். சப்ளையர் வந்து பணம் கேட்டு நமது நிறுவனத்திற்கு வரக்கூடாது. எனக்கு இந்த செய்தி வந்து ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. காரணம், இதயம் நிறுவனத்தில் ஆரம்ப காலம் முதல், நிச்சயமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று முதல் இன்று வரை எத்தனை ஆண்டுகள், அந்த பக்கம் ஒரு ஐம்பத்தேழு, இந்த பக்கம் ஒரு இருபத்தி நாலு, எண்பத்தோரு ஆண்டுகளாக கடைபிடித்து வரும் ஒரு பழக்கம் என்னவென்றால், சரக்கு வந்த மறுநாள் பணம் அனுப்ப வேண்டும். இதே சிந்தனை நமது கீழ்வளூர் வலிவலம் ஏஆர்எஸ் சூப்பர் மார்க்கெட் நிறுவனத்திலே பார்க்கும் பொழுது எனக்கு மன நிறைவு ஏற்படுகின்றது. அருமையான சிந்தனை, வாழ்க. அதே மாதிரி இன்னொன்று சொல்லியிருக்கிறாங்க, நிறைய வித்து வரவு வந்த உடனே கார் வாங்கிடலாமே, பங்களா வாங்கிடலாமே அப்படிங்கிற ஐடியா வரும். அது நம்ம பணம் இல்லை, லாபம் தான் நமது. நல்ல ஒரு வியாபார நுணுக்கம், எல்லோரும் படிக்க வேண்டிய ஒரு பாடம். மயிலாடுதுறை சாலை, சேந்தமங்கலம், ஆர்எஸ்ஆர் சூப்பர் மார்க்கெட். என்ன அருமையான மக்கள். ராஜேந்திரன் வேதநாயகி, எளிமை, பண்பு, அமைதி, இதற்கு எடுத்துக்காட்டு ராஜேந்திரன் வேதநாயகி. வாழ்க. ராமு என்ற ஒரு மகன் எம்பிஏ, ரகு என்ற ஒரு மகன். Ramu twenty four hours dedicated focused worker. இப்படித்தான் இருக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னா இப்படித்தான் இருக்கணும். அவருடைய மனைவி, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். சுப்ரியா ஒரு கர்மயோகி, ஒரு தீவிர உழைப்பாளி ராமு, ஒரு கர்மயோகி சுப்ரியா. அவர்கள் குழந்தை குட்டி பொண்ணு ரிதன்யா, பிரில்லியன்ட், புத்திசாலி. இந்த காலத்து குழந்தைகள் எல்லாம் ரிதன்யா மாதிரி தான் இருக்கிறாங்க. வாழ்க ரிதன்யா. அதே மாதிரி ஆர்விஆர் மார்க்கெட்டிங் ஒரு ஹோல்சேல் நிறுவனம் நடத்தி வருகின்றார்கள். இந்த குடும்பத்தில் ரகு கவனித்துக் கொள்கின்றார். அவருக்கு துணையாக புவனா செயல்படுகின்றார். புவனா இன்னொரு கர்மயோகி என்பதை அறிகின்றேன். அவர்களுக்கு நர்த்தன்யா, நம்ம ரிதன்யா மாதிரி இங்கே Narthanya, Narthanya is another brilliant girl என்று பார்க்கும் பொழுது மன நிறைவாக மன மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஒற்றுமை, ஒழுக்கம், பண்பு இருக்கும் இடத்துல வெற்றி இருக்கும். Keezhvalur A R S super market Dharani தன்னுடைய மனைவி இலக்கியா ஓடு இணைந்து இந்த நிர்வாகத்தை கவனித்துக் கொள்கிறார். இலக்கியா நமக்கெல்லாம் ஒரு பாடம் தருகின்றார். அது என்னவென்றால், அங்கே பணிபுரியும் பெண்கள் எல்லோரும் இலக்கியாவை முதலாளி ஸ்தானத்தில் வைத்து பார்ப்பதை விட அக்கா ஸ்தானத்தில் வைத்து பார்க்கிறார்கள். இது ஒரு முக்கியமான பாடம். நமது ஊழியர்களோடு சகோதர உணர்வோடு பழகும்போது நிச்சயம் நாம் சாதிப்போம் என்பதுதான் இலக்கியா நமக்கு தரும் பாடம் என்று நான் சொல்லுவேன். அதே போல இந்த நிறுவனத்தில் பணி செய்வது வேலை பார்க்கிறோம் என்பதை விட கல்லூரிக்கு வருகின்றோம், படிக்க வருகின்றோம் என்ற உணர்வு பணியாளர்களுக்கு இருப்பது மிகவும் சிறப்பு. அவருடைய மகன் தரணி இலக்கியா, அவருடைய மகன் தேஷ்வா, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வலிவலம் ஊரில் ரவி சாருடைய இரண்டாவது பையன் அரவிந்த் சூப்பர் மார்க்கெட் பார்த்து கொள்கின்றார். அவர் ஒரு ஜேசி உறுப்பினர், ராமு ஒரு லயன்ஸ் உறுப்பினர், தரணி ரோட்டரி உறுப்பினர். இது ஒரு நல்ல ஏற்பாடு. சமுதாயத்தோடு ஒரு பாலமாக இந்த நிறுவனங்கள் அமைகின்றன. அதன் மூலமாக நிறைய மக்கள் தொடர்பு ஏற்படுகின்றது. அது நமது வணிகத்தை மேம்படுத்த அவசியமான ஒரு தகவல். அடுத்த பாடம் என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை லஞ்ச் மீட்டிங். அப்போது வியாபார சம்பந்தமான கலந்துரையாடல், நுணுக்கங்கள், சிரமங்கள், பெற்ற சந்தோஷங்கள் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ஏற்பாடு. இதை எந்த அளவுக்கு முக்கியமாக சொல்கிறாருன்னா, குலதெய்வம் கோயில் போகிறத விட நம்ம பங்குதாரர்கள், குடும்பத்தில் உள்ள அனைவரும் அமர்ந்து பேசி செயல்பட வேண்டும் என்று சொன்னது இன்னொரு பாடம். நமது தஞ்சாவூர் கார்த்தி அவர்களுடைய பணி சிறக்கட்டும். அவர்களது அப்ரோச் மிகச் சிறப்பாக இருக்கின்றது. நல்ல ஒரு இயக்குனரை அவரிடம் நான் பார்க்கின்றேன். அவருடைய சேவை தொடரட்டும். இந்த ஆர்எஸ்ஆர் சூப்பர் மார்க்கெட் குடும்பம், ராஜேந்திரன், ரவி சார் அவர்களுக்கு நன்றியுடையவனாக இருப்பேன் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
எடிட்டு சார், இந்த ஃபேமிலிக்கு கொஞ்சம் சுற்றி போடுங்க சார்.